இராணுவ சிப்பாயின் சிலை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இராணுவ சிப்பாயின் சிலையை வந்து அப்படியே இப்போ தகரத்தால் மறைக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, அவை வந்து உடைச்சிருக்கேன். இங்கே எல்லாம் பூயக்க வந்து அந்த இடம் எல்லாமே வந்து தரமட்டமாக்கி இருக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே இங்கே தொப்பி, இந்த மரத்துக்களை பங்கர்கள் எல்லாம் இருக்கு. இங்கே இங்கே இராணுவ சீருடைகள் எல்லாமே இருக்குது. இங்கே இந்த இந்த சிறு சப்பாத்துகள் இங்கே இந்த இந்த இடம் எல்லாமே வந்து இப்போ இடிச்சிருக்குங்க பாருங்க. ஒரு ஒரு பெரிய ஒரு தேசம். எத்தனை ஏக்கர் நிறைய பிசுங்கான் இருக்குங்க, நிறைய பிசுங்கான் இருக்குது. இந்த பாருங்க, இந்த கற்றம் எல்லாம் இதில் இருக்கிற கற்றம் எல்லாமே வந்து இடிச்சிருக்கேன். இங்கே இதில் இப்போ சிலை இல்லை, இந்த இடம் வந்து அப்படியே அகற்றாமல் இருக்குது. அந்த இராணுவ முன் முன் இந்த தூண் எல்லாம் வந்து மாவல் போட்டு எல்லாம் உட உடைச்சிருக்கிறேன். வெளியேறக்க வந்து எல்லாமே உடைச்சிருக்கிறேன். அதில் பாருங்க. உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து இயக்கச்சி இயக்கச்சி சந்திக்கு முன்னால் இராணுவ முகாம் வந்து இராணுவம் வந்து இந்த பகுதியிலேருந்து வெளியேறி இருக்குது. அது எத்தனை ஏக்கர் வந்து எனக்கு தெரியாது. இந்த இடத்துல வந்து இராணுவம் வந்து இப்போ வெளியேறி இருக்குது. இப்போ இயக்கச்சி இயக்கச்சி சந்திக்கு முன்னுக்கு போகிறதுக்கு முன்னுக்கே இந்த இடம் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் பாருங்கள், வெளிநாட்டில் இருந்தாலும் சரி இங்கே இருந்தாலும் சரி இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். உங்களோட இடமா இருந்தால் வந்து இந்த இடத்த வந்து உரிமை கோரி பெற்றுக்கொள்ளுங்க. பிசுங்கான் மற்றது ஏனைய பொருட்கள் எல்லாம் வந்து நடக்க முடியாமல் இருக்கிறது. பார்ப்போம், இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டாக வாரீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தான் உறவுகளே. வாங்க இந்த காணொலிக்குள்ளே போவோம். இராணுவ முகாமை வந்து முழுமையாக பாருங்கள். இந்த விடுவித்த இராணுவ முகாமை இயக்கச்சியில் நிற்கிறோம். ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து இயக்கச்சி முகாமிலேருந்து இராணுவம் வந்து வெளியேறி இருக்குது. இப்போ அந்த பகுதி வந்து இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே போய் கொண்டிருப்போம். அந்த போய் அதை இராணுவ முகாமை பார்ப்போம் வாங்க. இதில் வாரதான் இயக்காச்சி சந்தி தெரியுமோ?
பேக்.
ஆ
செவன் செவன் வரைக்கும் கொண்டு.
ஓ இதுதான் வந்து ஏ நைன் வீதி. ஏன்னா இந்த இப்போ தான் வந்து இப்போ காப்பர் ரோட்டெல்லாம் போட்டிருக்கு. இப்போ பாருங்க, முதல் வந்து எல்லாம் குண்டும் குழியுமா இருந்தது. தெரியாம வந்து இந்த இராணுவ முகாம் இப்போ வந்து இராணுவம் வெளியேறின அந்த இயக்கச்சியில இருந்து இந்த இராணுவ முகாம் பாருங்க வந்து இப்போ நாங்கள் வந்து உள்ளுக்க போக போகிறோம். இது ஏ நைன் ரோட். அந்த இராணுவ முகாம் முன் முன் இந்த தூண் எல்லாம் வந்து மாவல் போட்டு எல்லாம் உட உடைச்சிருக்கிறேன். வெளியேறக்க வந்து எல்லாமே உடைச்சிருக்கிறேன். அதில் பாருங்கள், அந்த புத்த கோயில்கள் எல்லாமே வந்து இப்போ அகற்றப்பட்டிருக்கு. அந்த புத்த கோயில் புத்தர சிலையெல்லாம் எடுத்து அந்த கட்டடம் அப்படியே இருக்குது. இது என்னன்னு தெரியல. இது வந்து சிலை என்ன இராணுவ சிப்பாயின் சிலை.
ராணுவத்தில்
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இராணுவ சிப்பாயின் இந்த சிலையை வந்து அப்படியே இப்போ தகரத்தால் மறைக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க பாருங்க இந்த இது வந்து இதுதான் புத்த சிலை. இந்த கோயில், அந்த கோயிலுக்கு வந்து அரச மரம் நிற்கிது. இந்த அரச மரத்தில் எல்லாம் வந்து கட்டு கட்டி எல்லாம் வந்து இந்த கோயில் எல்லாம் இப்போ சிலை இல்லை. இந்த இடம் வந்து அப்படியே அகற்றாமல் இருக்குது. இந்த இடம் வந்து இராணுவம் வெளியேறி இருக்கு இந்த இடங்கள். இப்போ இது வந்து எத்தனை ஏக்கர் வந்து எனக்கு தெரியாது. இப்போ இந்த இடம் வந்து இப்போ உங்களோட இடமா இருந்தால் வந்து பார்த்து இந்த இடத்த வந்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. உங்களோட காணின்னு சொல்லி உறுதிப்படுத்திடுங்க. பாருங்க, இப்போ தற்சமயம் வந்து இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ பார்த்து கொண்டு போகிறோம். பாருங்க, நிறைய செவிளனி தென்னை மரங்கள், மற்ற கஜு மரம் எல்லாம் நிற்கிது. இங்கே இந்த கஜு மரம் எல்லாம் நிற்கிது. இந்த இந்த கட்டுரம் எல்லாம் வந்து இப்போ வந்து இடிச்சிட்டு இருக்குது பாருங்க. இந்த மேலால் வேறு போகுது, இந்த லைன் போகுது. இது வந்து லக்ஸபானா வந்து இப்படியே யாழ்ப்பாணத்துக்கு போகுது. இந்த லக்ஸபானா கரண்ட் நிற்குதா கஜு மரம்? இப்போ நிறைய மரங்கள் எல்லாம் வந்து எல்லாம் தரைச்சிருக்கேன். மற்றது பாருங்க, இந்த கட்டுரம் எல்லாம் வந்து அவை எழும்பி போயிருக்க எல்லாம் உடைச்சிருக்கிறேன். இது வந்து அந்த பாதையாக பாவிச்ச இடங்கள். கூடுதலாக கஜு மரம் தான் நிற்கிது நிறைய. நெஞ்சு கஜு மரம், மற்ற மூங்கில் நிற்கிது. மூங்கில் இங்கே நிறைய பூக்கண்டுகள் எல்லாம் இந்த இடத்துல எல்லாமே வந்து வளர்த்திருக்கிறேன். இராணுவம் தெரியும் தானே, எல்லாமே வந்து பூக்கண்டுகள் எல்லாமே கூடுதலாக வளர்ப்பினேன். மற்ற மரங்கள் நட்டு பாருங்க. இந்த இடம் வந்து
மண்ணுக்கு அப்புறம் தான்.
இது பாருங்க, இது வந்து நான் தேக்க மரம் நினைக்கிறேன். இது வந்து தேக்க மரம், தேக்க மரம். நிறைய பனிகள் நிற்கிது. இந்த இப்போ இராணுவம் வந்து இந்த இடத்த வெளியேறி ஒரு குறிப்பிட்ட நாள் தான் இப்போ நான் இந்த வந்த இடத்த வந்து காட்டுவோம்னு சொல்லி வந்தேன். நான் இந்த இடம் இந்த இடம் தெரிஞ்சிருக்கலாம், உங்களோட உறவினர்களாக இருக்கலாம், அதை வந்து சொல்லிக்கொள்ளுங்க. இந்த இடம் வந்து இயக்கச்சி வந்து ஏனைய ரோட்டிலேயே இருக்குது. இந்த பாருங்க, இந்த பைப்புகள், இந்த இது இதுதான் வந்து கிணறு. இந்த கிணத்துல இருந்து போகிற பைப்பு பைப்பு எல்லாமே வந்து கிளறி இருக்குன்னு. இப்போ இந்த இடத்துல நான் நிற்கவே எனக்கு ஒரு கொஞ்சம் பயமாக இருக்குன்னு சொன்னால் இன்னும் வந்து என்ன இருக்குமோ, காலுக்குள்ள வந்து என்ன இருக்குமோ என்ன இல்லையோ அது தெரியாது. அன்றைக்கி எல்லாமே நல்ல கூடல், இராணுவ முகாமுக்குள்ளே வந்தால் மரக்கூடல்கள்லாம், மரங்கள்லாம், மாமரங்கள் எல்லா மரங்களுமே வளர்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க, நாவல் மரம், நல்ல நல்ல பழங்க பழைய கால வேப்ப மரங்கள் எல்லாம் இந்த இடத்த நிற்கிது. ஒரு இத்தனை ஏக்கர் தெரியல, அந்த அளவுக்கு ஒரு பெரிய தேசமாக இருக்குது இந்த இடம். இங்கே பாருங்க, இந்த மாங்காய் வந்து வெளியால் வாங்கணும்னு சொன்னால் இருநூறுவா வரும், தூளுப்பெல்லாம் போட்டு தருவாங்க. அந்த இது வந்து இப்போ இராணுவ முகாமில் இருக்கும், அதான் பிடுங்கி சாப்பிட்றோம்.
இராணுவ மாங்காய் எப்படிங்கிற இரு இளைஞர்கள் மாயம்.
இந்த இடத்த சுற்றி பார்ப்போம், விடுவித்த காணி எல்லாமே சுற்றி பார்ப்போம் வாங்க. இந்த தூணுகளெல்லாம் உடைச்சிருக்குன்னு. இந்த இந்த இடம் எல்லாமே வந்து இப்போ இடிச்சிருக்குன்னு பாருங்க. ஒரு ஒரு பெரிய ஒரு தேசம், எத்தனை ஏக்கரண்டே எனக்கு தெரியல. இந்த இந்த பாருங்க, நான் நினைக்கிறேன் கராஜா பாவிச்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் நினைஞ்சா இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பிசுங்கான் இருக்கு. இங்கே நிறைய பிசுங்கான் இருக்குது. இந்த பாருங்க, இந்த கற்றம் எல்லாம் இதில் இருக்கிற கற்றம் எல்லாமே வந்து இடிச்சிருக்கிறேன். இங்கே ஓ பிசுங்கான இருக்கு. ஓ இங்கே பாருங்க, இங்கே இதில் எல்லாமே வந்து ஃபுல்லாகவே எல்லாமே பிசுங்கான இருக்குது. இந்த இடத்துல எல்லாம் உடைச்சி போட்டுட்டு இருக்கு. இங்கே நடக்கவே வந்து எங்கே குத்துமோ தெரியல. இந்த இடமெல்லாம் உடைச்சிருக்கு. ஆனால் அங்கே பாருங்க, அந்த கட்டடங்கள் எல்லாமே வந்து உடைச்சிருக்கிறேன். பாருங்க, இந்த இதில் பழைய வீடுகள் எல்லாமே இருக்குங்க. இதெல்லாமே உடைச்சிருக்கிறேன். இந்த மாமரத்துக்கெல்லாம் கட்டுகள் எல்லாம் கட்டி இதுலேயும் ஒரு கட்டுறம் ஒன்று வந்து உடைச்சிருக்கு. நான் நினைக்கிறேன் பார்க்குற பாத்ரூம் மாதிரியே இருக்குது. பாத்ரூமாக யூஸ் பண்ண இடங்கள். பட் இந்த இடத்துல பாருங்க, இதுக்கு பின்னால் இருக்கிற இதுகள் எல்லாமே வந்து கட்டுறங்கள். இந்த எல்லாம் சீட்டுகள் எல்லாம் அப்படியே இருக்குது. பட் அவைண்ட ப உடுப்புகள் இந்த இந்த பாருங்க, அவைண்ட இங்கே இராணுவ சீருடைகள் எல்லாமே இருக்குது. இந்த இந்த அவைண்ட இந்த சிறு சப்பாத்துகள், இங்கே இராணுவ சப்பாத்துகள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இங்கே பாருங்க, இந்த கட்டுறதெல்லாம் பாருங்க. இங்கே இங்கே இராணுவ சீருடைகள், இங்கே இராணுவ சீருடைகள். மற்ற இது வந்து கிச்சனாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த இடம். இது ஃபுல்லாகவே வந்து எல்லாமே உடைச்சிருக்கு. இது ஃபுல்லாகவே வந்து உடைச்சிருக்கு. இங்கே எல்லாம் போயேக்க வந்து அந்த இடம் எல்லாமே வந்து தரமட்டமாக்கியிருக்கிறேன். இங்கே பாரு, இங்கே இங்கே தொப்பி, இங்கே பாருங்க, இராணுவத்தின் தொப்பி எல்லாமே இருக்குங்க. இந்த கட்டுறங்கள் எல்லாமே வந்து எல்லாமே தூள் தூளாக சுக்கு நூறாக உடைச்சிருக்கு. இந்த இந்த கல்லெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த கல்லெல்லாம் வந்து கொஞ்ச நாளே யாரெல்லாம் எடுத்துக்கொண்டு போடுவீங்க, கல்லறை எல்லாம் எடுத்துக்கொண்டு போடுவீங்க. பாருங்க, நான் இந்த இந்த இடமெல்லாம் நடந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன்.
இப்போ இந்த மரங்கள், இந்த மரம் எல்லாம் உடைச்சிருக்கு. அங்கே பாருங்க, உங்கள் பாருங்க, அந்த இடமெல்லாம் பாருங்க, ஃபுல்லாகவே வந்து உடைச்சிருக்குன்னு. நாவல் மரம், மற்றது கூடுதலாக மாமரம், பனை மரங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இந்த இதில் வந்து கோப்பைகள் இங்கே பாருங்க, கரண்ட் வயர் கரண்ட் வயரெல்லாம் அப்படியே அறுத்து விட்டு கிடக்கு. பாருங்க, இந்த இந்த கட்டுறங்களை நான் கிட்ட போக இல்லை, நான் உங்களுக்கு சூம் பண்ணி காட்டிக்கொள்கிறேன். இங்கே பாருங்க, அந்த இடமெல்லாம் வந்து உடைச்சிருக்கினேன். இந்த இடங்களெல்லாம் உடைச்சிருக்கினேன். இருந்த கட்டுறங்கள் எல்லாமே உடைச்சிட்டு தான் போயிருக்கினேன். இது கஜு மரம்னு நினைக்கிறேன். இங்கே கஜு மரம் இப்போ காய்க்கிற சீசன் இல்லை போல் இருக்குது. நிறைய கஜு மரம் தான் இந்த இடத்துல நிற்கிது. இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து லக்ஸபானா. இங்கே இந்த லக்ஸபானா கரண்ட் போகிற கம்பி. நான் இப்படியே மிரட்டமாக இந்த இடமை காட்டிக்கொள்கிறேன். இயக்கச்சி சந்திக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாலே இந்த இராணுவ முகாம் வந்து அகற்றப்பட்டிருக்கு, இராணுவம் வெளியேறி இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் இடமா இருந்தால் இந்த இடத்த வந்து உரிமை கோரி பெற்றுக்கொள்ளுங்க. இந்த பாருங்க, லக்ஸபானா கரண்ட் போகிற இடம். இந்த நடுப்பகுதியால் லக்ஸபானா கரண்ட் போகுதுங்க. இந்த பகுதியை பாருங்கள், வந்து தொட்டி இருக்குது. அப்புறம் இந்த கிணறு வந்து இப்போ மூடப்பட்டிருக்கு. மற்ற இந்த மண்மூட்டைகள் எல்லாம் இருக்குது. இப்போ பெரிய ஒரு ஆலமரம் நிற்குது. இங்கே பாருங்க, ஒரு ஆலமரம் ஒன்று நிற்குது.
வா மாடுகள் எல்லாம் வந்து இந்த இடத்துல மேயறதுக்காகவும் இப்படியே வந்து நிற்கிது. இதில் ஒரு மரம் நல்ல கூடல் மரமாக நிற்கிது. அது என்ன மரம்னு தெரியல. அப்படி உங்களுக்கு இந்த இலையை காட்டுற இந்த இந்த மரமாக இருந்தால் நீங்கள் வந்து இந்த மரத்தை கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க, இது என்ன மரம்ண்டு. பாருங்கள், இதில் வந்து எல்லை மாதிரி போட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் அதில் தனியாட்ட காணியை நினைக்கிறேன். இது வந்து இராணுவம் பிடிச்சிருந்த காணி. இப்போ நிறைய மாடுகள் நிற்கிது பாருங்க. நிறைய மாடுகள் வந்து இந்த இடத்துல மேய்ஞ்சிருக்கு, மேய்ஞ்சோடு நிற்கிது. பாருங்க, இதில் ஒரு கட்டுரம் வந்து இதில் உடைச்சிருக்கிறேன். இந்த கட்டுரம் எல்லாம் வந்து உடைச்சிருக்கிறேன். இங்கே பாருங்க, நிறைய நாவல் மரம் மட்டும் தான் நினைக்கிறேன். நிறைய நாவல் மரம் அப்படியே கூடலாக நிற்கிது. அந்த இதில் இருந்தால் பாருங்க, அந்த தகரம் தெரியுது. அந்த தகரம் மட்டும் வந்து தான் இது இந்த காணி விடுவிச்சிருக்கணும் இந்த பகுதி. அதுக்கு பின்னால் இப்போ இராணுவம் இருக்கும் எனக்கு தெரியல. இப்போ இதில் இருக்கிற கட்டுரங்கள் எல்லாமே வந்து உடைச்சிருக்கினேன். இதுலேயும் வந்து ஏதோ கட்டுரம் ஒன்று இருந்திருக்குங்க பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பங்கர் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மரத்துக்குள்ள பங்கர்கள் எல்லாம் இருக்குது. இங்கே இங்கே இந்த பங்கர் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க பங்கர், இங்கே இதில் பங்கர் இருக்குது.
இதில் வந்து கிணறுகள். இங்கே இங்கே இது எலும்பு கூடு தெரியல. இங்கே இது எது எது எலும்பு கூடு இங்கே. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கிணறா பங்கரோ தெரியல. அங்கே பாருங்க, அந்த இடம் எல்லாம் வந்து சீமந்த எல்லாமே மூடி கட்டி கிடக்குங்க. இந்த இந்த இடம் எல்லாமே வந்து மூடி இருக்குது, கிடங்கா இருந்திருக்கு, இதெல்லாம் மூடி இருக்குது. பாருங்க, நான் இந்த இருக்கிற இடங்கள் இந்த பகுதி எல்லாமே நான் காட்டிக்கொள்கிறேன். என்ன இருக்குது எது இருக்குன்னு தெரியல. எல்லாமே வந்து இங்கே கங்கருகள்.
ரெண்டாம் நாள் அந்த தண்ணியெல்லாம் நிரப்பி போட்டு மீனை தண்ணீர் விடக்கூடாது. அந்த மச்ச கட்டிக்காதீங்க. தனி மீனை எடுத்து ஒரு உங்களை கிணத்து தண்ணி கழுவி போட்டு அப்படி விடுங்க. விளங்குது? அப்படி மீனை கழுவி.
பாருங்க, அதில் வந்து வாலிபால் விளையாடின இடம். அங்கே இந்த வாலிபால் விளையாடின இடம்.
சரி, நான் வாரேன். நீங்கள் பாருங்க, நான் பின்னே போல வர்றேன். மலை அங்கால பக்கம் இங்கே ஊர் இங்கே விட்டுட்டு தண்ணி என்ன இங்கே பாரு. நாலு.
இந்த முதலே ஒரு கட்டு கட்டி இருக்குது.
நிறைய மரங்கள் இருக்குது. எல்லாமே வந்து அஹ், எல்லாமே தண்ணி இல்லை, அப்படி எல்லாமே வந்து எல்லாம் காஞ்சி போயிருக்கு. பாருங்க, கொண்டு ரெண்டு அவையோட ரெண்டு நேக்குட்டிகள் எல்லாமே நிற்கிது இந்த இடத்துல.